தமிழ்நாடு எதிர்க்கட்சி தலைவர் தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய குறி- குறிப்பிடும் பொழுது சென்னையில தலைநகர்ல இப்படி இருக்கு அப்படி இப்போ ஒரு
சரி, இந்த அர- அரசியல் விமர்சனங்களுக்கு பதில் சொல்ல முடியாது நான், சரியா? வேற ஏதாவது கேளுங்க.
சார், இப்போ ஒரு மருத்துவமனைக்குள்ள இப்படி நடக்கிறதுன்னா பொதுவான எல்லா இடத்துலயும் நடக்கும்ன்ற பயம் அதிகமாகும்ல சார்?
சார் இந்த மாதிரியான
இந்த இந்த மருத்துவமனையில் நடந்தது, அந்த குற்றவாளி ஆறு மாசமா இங்க வந்துட்டு போயிட்டு இருக்கிறான். நேற்று கூட அதை டாக்டர்கிட்ட ஒரு ஒரு மணி நேரம் இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கிறான். இது புதுசாக வந்த ஆள் கிடையாது. அவனும் இங்கே ஆறு மாசமா அவனோட ஆஹ், அம்மா வந்து ட்ரீட்மெண்ட்ல இருந்திருக்கிறாங்க.
சார் சார் இந்த மாதிரி
அதாவது எதிர்பாராத சம்பவம். அது தெரியல, அது வரைக்கும் அந்த மாதிரி எதுவும்
சார்
என்ன மாதிரி வழக்கு பதிவு பதிவு செய்யப்பட்டிருக்கு அவர் மீது?
அதான் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எஃப்ஐஆர் போடணும்.
சார் இந்த மாதிரி வழக்குக்கு தனிப்பட்ட தனிப்பட்ட வழக்கு எதுவும் இருக்கா சார்?
சார், இது வந்து ஒவ்வொரு நீங்க சொல்ற மாதிரி ஒவ்வொரு வழக்கும் ஒவ்வொரு பின்னணியில் இருக்கு.
சார்
இப்ப இது வந்து அவர் ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்தவர் இந்த மாதிரியான பண்ணது க- கண்டறிய முன்னாடி கண்டறிய முடியாது அப்படிங்க சொல்றது புரிஞ்சுக்க முடிஞ்சாலும் எ- ஒரு ஒரு சிஸ்டம் மேல, ஒரு போலீஸ், ஒரு கவர்மெண்ட்ங்கிற ஒரு
சார்
சார், அதாவது
சிஸ்டம் மேல ஒரு தனிநபர்களுக்கு பயம் இல்லை அப்படிங்கறத இது காட்டுதா?
கொஞ்சம் தள்ளு.
சார் இந்த இந்த மாதிரியான வழக்குகளுக்கு தனிப்பட்ட பிரிவுகள் எதுவும் இருக்கா? ஏன்னா இப்போ நார்மல் கேஸ்க்கும் இதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
நம்ம செ- சென்னை மாநகரத்தில் டென்ஷன் ஆகுது. சென்னை மாநகரத்தில் ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குது, Rajiv Gandhi அரசு மருத்துவமனை, கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனை, Stanley, Omandur எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா முதல்ல ஓபியாக இருந்தது, இப்போ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனாக மாற்றிருக்கிறோம்.
Yes sir, yes sir,
ஒவ்வொரு மருத்துவமனையிலையுமே போலீஸ் ஸ்டேஷனே ரன் ஆகுது. போலீஸ் ஸ்டேஷனாக ஒரு இன்ஸ்பெக்டர், எஸ்ஐ, முப்பது அதர் ரேங்க்ஸ்லாம் இருக்கிறாங்க. அது மாதிரி ம ம- காவல் ஆ, இது போலீஸ் ஸ்டேஷன் காவல் நிலையம் இல்லாத மருத்துவமனைகளில் ஓபி நாம் போட்டு ரன் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஓமந்தூரார்லாம் அந்த மாதிரி அதுக்குள்ள பாதுகாப்பு ஏற்பாடுகளை பார்த்து இங்கே இருக்குது ஒரு ஓபி, பட் அவுட் சைடில் அந்த அடுத்ததில் இருக்கிறதுனால இப்போ இதுக்கும் இங்கே ஒரு ஓபி போட்டு பாதுகாப்பை அதிகப்படுத்துறதுக்குள்ள நடவடிக்கை எடுக்கும்.
சார்
சரியா?
சார், இது தனிநபரோட தனிநபருடைய
இதுல இதுல ஸ்பெஷல் ஸ்பெஷல் எஃப்ஐஆர் எதுவும் போட முடியுமா சார் இதுல? ஏன்னா இப்போ நார்மல் பர்சன் கிடையாது, ஒரு
அது அது ச அது சட்ட வல்லுநர்கள்ட்ட கேட்டு முடிவு பண்ணணும். சரியா?
எந்த மாதிரியான வழக்குகள் நடக்கும், எந்த மாதிரியான எவ்வளவு ஆண்டுகள் தண்டனை கிடைக்கும் சார்?
சார், சிஸ்டம் மேலையும்
ஏன்னா இது மற்ற குற்றவாளிகளை
இல்லை, இது வந்து ஒரு கொலை முயற்சி வழக்கு தான், அதுக்குள்ளே தண்டனை கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
போதும் சார்.
வழி விடுங்கப்பா, வழி விடுப்பா.